என்ன இப்படி அழுதுட்டு எழுதிட்டு தம்பி?
அண்ணே
பேனாவே இல்லாமல் என்ன எழுதிட்டு இருக்கீங்க?
பேனா செலவு வைக்க போறேன்னு புடிங்கிட்டு போயிட்டாங்கண்ணே.
சரி,
இருந்தாலும் மாட்டிக்கிட்டேன். அதான் ஒரே ஒரு லெட்டர் மட்டும் எழுதிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க.
எந்த லெட்ரு?
கெமன்சி பெட்டிஷனு,
மன்னிப்பு கடிதம் தெளிவா சொல்றா, கிளமன்சின்னு மறைக்கிற.
கெமன்சி பெட்டிஷனுங்க.
டேய், மன்னிப்பு கடிதம் எழுதுன ஈவே ராமசாமி மாதிரி பேசாத.
சாவக்கர் எழுதினாரு. நீங்க தேவையில்லாம எங்களை அட்டாக் பண்ணாதீங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல சாவர்கர் எழுதினார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஐயா ஈவேரா எழுதினாப்ல.
அது வேற இருக்கா?
ஆமா, ஈரோட்டு பாதை சரியா புத்தகத்தை படிச்சு பாரு, அது கிடக்குதுடா.
சரி, ஒரே ஒரு நிமிஷம், இந்த லெட்டர் மட்டும் எழுதி கொடுத்துட்டு
இப்போ நம்ம ப்ரோக்ராம்குள்ள போறோம். saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
அண்ணே. வந்திருக்க முதல் லெட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன்னிப்பு கிளெமன்சி பெட்டிஷன் நமக்கு வரல, எழுதி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் கிளமென்சி பெட்டிஷன், மன்னிப்பு கடிதம். ஓ அப்படியா? யாரு?
ஆமாம், யாருன்னு பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு பழக்கப்பட்டவங்க தான்.
ஆ
சோபா கந்தர்லஜா இருக்காங்கல்ல, மத்திய இணையமைச்சர்.
ஆமா ஆமா
ராமேஸ்வரம் கஃபேல வந்து குண்டு வெடிச்சிச்சுல, தமிழ்நாட்டில இருந்து வாராங்க, வச்சுட்டு போயிடுறாங்க குண்டை அப்படின்னு
ஆமா ஆமா, தமிழ்நாடு சே ஆத்தாகே குண்டு வச்சுட்டு போறாங்க அப்படின்னு.
அப்படின்னு சொன்னிச்சுல.
எஸ்,
உடனே தமிழ்நாடு சார்பா, தமிழ்நாடு அரசு சார்பாக மனு தாக்கல் பண்ணாங்க உயர்நீதிமன்றத்தில்.
என்னன்னு தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி தமிழர்களை வெறுப்பு பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னு உட்பட நிறைய செக்ஷன்ல வழக்கு பதிவு பண்ணாங்க.
ஆமாம், அந்த மனுக்கு வந்து இன்னைக்கு விளக்கம் நேற்று தமிழ்நாடு அரசு சார்பாக கொடுத்துருக்காங்க.
எஸ்.
என்னன்னா, செய்தியாளர்கள் கூப்பிட்டு மன்னிப்பு, பகிரங்க மன்னிப்பு கேட்டால் நாங்கள் விட்டுறோம், ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லி தமிழக அரசு சொல்லியிருக்கு.
ம் பகிரங்கமா.
ஆமாம்,
இது எப்படி இருக்குன்னா, இந்த காலில் அந்த மாதிரிலாம் இல்லை, இருந்தாலும் கூட மன்னிப்பு கடிதம் அப்படிங்கிறது ரொம்ப தேவை.
ஆ அந்த மாதிரி தான் இருக்கு. ஆமாம்
ஏன்னா அந்த மாதிரி வந்து திமிரா பேசுறது, ரெண்டாவது வந்து ஒரு இன வெறுப்பை தூண்டுற மாதிரியா பேசுறது. இப்போ நாம தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழ் தேசிய அரசியல் பேசப்படுதுன்னா கூட இன வெறுப்பு அரசியல் எங்கேயும் பேசப்படுறது கிடையாது.
ஆமாம்,
ஆனால் என்னதுன்னா, எதிர்கொள்ள முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க, இது இன வெறுப்பு அரசியல், இனவெறி அரசியல், தூய்மை, ஆ அதான் தூய்மைவாதம், குருதி தூய்மை, வெங்காயம், விளக்கெண்ணெய் அப்படிலாம் பேசுவாங்க.
பாசிசம், நாசிசம்.
அந்த மாதிரிலாம் நம்ம பேசலை. அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மீதான வெறுப்பை பேசினால் கன்னடர்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து பேசுது.
ஆ
எப்போ?
மார்ச் மாதம் எலெக்ஷனுக்கு முன்னாடி,
மார்ச் மாதம் எலெக்ஷனுக்கு முன்னாடி குண்டு வெடிச்சது.
அதை அறிவிச்சதுக்கு அப்புறம்.
எலெக்ஷன் ப மார்ச் பதிமூணு அறிவிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இந்த மாதிரி மார்ச் பதினெட்டு அந்த டைம்ல பேசுது. அப்போ உங்களுக்கு என்ன, இந்த மாதிரி வெறுப்பை கிளப்பிட்டா ஜெயிச்சிடலாம். அந்த மாதிரி நம்ம ஜெயிக்கவும் செஞ்சிருச்சு, ஜெயிச்சிருச்சு.
ஜெயிச்சிடலாம், ஜெயிச்சிருச்சு.
ஜெயிச்சதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியுடைய மத்திய இணையமைச்சராக இருந்தாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து ஆமாம், தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை, அப்புறம் இன்னொரு துறை எம்எஸ்எம்இயுடைய இணையமைச்சராக இருக்காங்க.
லேபர். ம்,
ஒரு இணையமைச்சராக இருக்கக்கூடியவங்க நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை பாதுகாக்கணும். சரி, அது பாஜகவுக்கு அது தெரியாது, அது என்ன பண்ணுறது, அப்படித்தான் இருக்கும்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே?
சரி, இப்போ என்ன சாவர்கர் மாதிரி எழுதி கொடுத்துருவாங்களா?
எழுதி கொடுத்து தானே ஆகணும். ஏன்னா யாரோட ரத்தம்?
ம் யாரோட ரத்தம்ப்பா?
சாவக்கர்.
ஆ ஓகே ஓகே, அந்த மகான் வழி வந்தவர்கள் வந்து கண்டிப்பாக எழுதி கொடுப்பாங்க. சரி ரைட்டு, அப்படியே வாங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு தடவை மன்னிப்பு கேட்டுட்டு.
செய்தியாளர் சந்திச்சுட்டு அப்படியே நம்ம சென்னையிலலாம் நிறைய இடம் இருக்குது, சுற்றி பார்த்துட்டு.
எஸ், ஆமாம். அதற்கு பிறகு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, உங்கள் அந்த அந்த வழக்கு நீங்கள் சொன்னீங்களே குண்டு வெடிப்பு வழக்கு, அதில் மாட்டின ஒருத்தர் வந்து பாஜகக்காரன் பாஜகக்காரன்னு கேள்விப்பட்டோம்.
ம், பிஜேபிக்கார் பிஜேபிக்கார்
அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அதே பிரஸ் மீட்டை நீங்கள் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
அது முடிஞ்சால் ஒரு ராமேஸ்வரம் காஃபில ஒரு காஃபி வாங்கி கொடுத்துரும்.
ஆமாம், வாங்கி கொடுத்துரும். ம்
அடுத்த அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான அஞ்சல்.
சோகமான அஞ்சலிங்கிறத காட்டிலும் இந்தியாவே கலங்கடித்த அல்லது இந்தியாவே ஒரு பெரிய அளவில் கலக்கமுறை செய்த ஒரு கண்டிப்பாக ஒரு கிடையாது.
ஆமாம், ஒரு ஒரு பதக்கமாவது உறுதியாக இருந்துச்சு. அது வந்து நூறு கிராமில் அந்த பதக்கத்தோட எடை கூட இருக்காது.
ம்
அந்த நூறு கிராமில் வந்து அவங்களோட இது வந்து பறிக்கப்பட்டிருக்கு.
ம்
தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க.
முதல்ல எஸ் முதல்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பாலிவுட்டை பொறுத்த அளவில் அங்கே இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள வச்சு ஒரு படம் எடுப்பாங்க.
ம். ஆமாம்.
அப்படி வந்து டங்கல் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்ல வந்து எல்லாரும் அறியப்பட்ட, ஆமாம் டங்கல் படம் வந்துச்சு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்துச்சு.
ம். தங்கால் படம்.
போகத் சிஸ்டர்ஸ் அப்படின்னு அறியப்பட்டவங்க கீதா குமாரி, பபிதா போகத் அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
அதில் வந்து அவருடைய வரிசையில் அந்த சகோதரிகளுடைய வரிசையில் இருந்தவங்க தான் வினேஷ் போகத்.
ஆமாம்,
அந்த வினேஷ் போகத் வந்து ஒன்று புள்ளி எட்டு ஐந்து கிலோ ஒரே நாளில் குறைச்சிருக்காங்க.
குறைச்சிருக்காங்க. நூறு கிராம் குறைக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒலிம்பிக் வந்து அவங்கள தகுதி நீக்கம் பண்ணியிருக்கு.
எஸ், ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிராம் அந்த லெவல் தான்.
அவங்க நேற்று நைட்டு வந்து ஒரு ட்விட்டு போட்டிருக்காங்க. அம்மா, மல்யுத்தம் என்னை வென்று விட்டது, நான் மல்யுத்தத்தை வெல்ல முடியவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள், நான் ஓய்வு எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருகி ஒரு ட்விட் வந்து போட்டிருக்காங்க.
ம் ம்
அதாவது மல்யுத்தத்துலேருந்து தன்னை வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டாங்க, ரிலீஃப் ஆகிட்டாங்க, நான் இனிமேல் சண்டை போட போகிறது இல்லைன்ட்டு.
ஆக்சுவலாக என்னென்னா ஆக்சுவலாக இந்த டைமில் வந்து டெல்லியுடைய ரிப்போர்ட்டர், புதிய தலைமுறையுடைய டெல்லி ரிப்போர்ட்டர், அவர் பேர் வந்து நிரஞ்சன்.
ம்.
அவர் ரொம்ப சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறவர். ஹிப்போக்ரஸினா என்னன்னு இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூணு ஃபோட்டோ போட்டிருந்தார்.
ம்.
அதில் ஒருத்தர் போட்டிருக்காரு, அந்த வினேஷ் போகத் வந்து பாலியல் குற்றச்சாட்டு எழுப்பி போராடிய போது அவர் போட்டிருந்தது என்னன்னா, வினேஷ் போகத் வந்து மெடலை தூக்கி போடுறேன்ட்டு போகிறாங்க, ஆனால் அவங்களுக்கு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா சேலரி, அதை தாண்டி அவங்களுக்கு வந்து அஞ்சு கோடி ரூபா அப்படின்னு சொல்லி வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம்.
அந்த ஃபைவ் க்ரோர்ஸ் அப்படி ஏழை எடுப்பாங்களா அந்த மாதிரி அப்படிலாம் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அப்போ அதையெல்லாம் அவங்க தூக்கி போட மாட்டாங்க, வெறுமனே மெடலை மட்டும் தான் தூக்கி போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது அப்படி ஒருத்தர் போட்டிருக்காரு. அதற்கு பிறகு இன்னொரு ட்வீட்லேயும் அதை மாதிரி அவங்கள வந்து கேள்வி எழுப்பி அவங்களுடைய அந்த போராட்டத்தை ஒரு கொச்சப்படுத்துகிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஆமாம்.
அதுக்கு அடுத்து இன்னொன்று, அதில் என்னன்னா இவங்க சில்வர் மெடலை உறுதிப்படுத்திட்டாங்க, வெள்ளி பதக்கத்தை உறுதிப்படுத்திட்டாங்க, அடுத்து கோல்டு எப்படியும் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம் அப்படின்னு அதே நபர் தான் போட்டிருக்காரு.
ம். ஆமாம். இதில் பல வீரர்கள் வந்து இதில் ஒரு சதி இருக்குது, இந்த சதி வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இதில் சதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எஸ் எஸ்
தொடர்ந்து ஒரு ஜப்பானிய வீராங்கனை வந்து பல பேர் வெல்ல முடியல, இவங்க வந்து வென்றிருக்காங்க அதை.
எஸ் அதாவது என்ன, எண்பத்தி ரெண்டு சர்வதேச போட்டிகளில் ஒரு போட்டியில கூட தோல்வி அடையாதவங்க, ஒரு நான் ஜாப்பனீஸ் ஆஃபனன் கிட்ட தோல்வி அடையாத ஒருத்தவங்கன்னா அது you Susaki அப்படிங்கிற ஜப்பானிய வீராங்கனை.
ஆமாம்.
அவங்கள இவங்க வீழ்த்தி தான் இவங்க அடுத்து காலிறுதி காலிறுதி அரையிறுதின்னு போயிருக்காங்க.
அரையிறுதிக்குள்ள.
காலிறுதிக்குள்ள வந்துட்டு உக்ரைனுடைய ஒரு வீராங்கனை, அரையிறுதிக்குள்ள வந்து கியூபாவுடைய ஒரு வீராங்கனை, நிறைய பேரை வீழ்த்தி தான் வந்து ஒரு இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க.
ஆமாம்.
அதுவும் மல்யுத்த இறுதிப் போட்டிக்கு முன்னேறினா முதல் இந்திய வீராங்கனைனா, முதல் இந்திய வீராங்கனைனா வந்து அது வந்து நம்ம வினேஷ் போகத் அவர்கள்.
பெண் அதுவும்.
அப்படிப்பட்ட ஒரு சாதனையும் அவங்க படைச்சிட்டாங்க.
ஆமாம்.
பட் இந்த நேரத்தில் ஒரு வெள்ளி பதக்கம் அப்படிங்கிறத அவங்க கொடுத்துருக்கலாம்.
ஆமாம்.
பட் இதுக்கு வந்து அவங்க அப்படி கொடுத்து
இல்லை, பல தலைவர்கள் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. என்னதான் ஆறுதல் சொன்னாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சி நமக்கான பதக்கத்தை வந்து உறுதிப்படுத்தணும் இந்தியாக்கானதை.
எஸ் அதே நேரத்தில் வந்துட்டு திரௌபதி முர்மு, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, ம- பிரதமர் மோடி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வந்து மக்களவையில் விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார்.
ஆமாம். பிரதமர் மோடி, ஸ்டாலின் அவர்கள், ஆமாம்
ஸோ இப்படி வந்து பலரும் அவங்களுக்கு ஆதரவான குரல்கள் எழுப்புறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டிய விஷயம் இருக்குது. சஞ்சய் சிங் அண்டு பிரிஜ்பூஷன் சிங் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை வந்து ஒலிம்பிக்கு போட்டியிட விடாமல் தடை செய்யக்கூடிய வேலையை பார்க்குறாங்க.
ஆமாம், இவங்க தான் பல அரசியல்கள் பல தடைகளை தாண்டி தான் ஒலிம்பிக் போனாங்க.
அப்படி போனாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களெல்லாம் தாண்டி தான் ஒலிம்பிக்கு போனாங்க. ஒலிம்பிக் போன இடத்துலையும் சில சதிகள் நடந்திருக்குன்னு சொல்லி சிலர் கேள்வி எழுப்புறாங்க. பஜ்ரங் புனியாவாக இருக்கட்டும், இன்னும் சிலர் இன்னும் சிலர் வீரேந்திர சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப- ப- விளையாட்டு வீரர், ஆமாம், அவங்க எல்லாருமே வந்து கேள்வி எழுப்புறாங்க.
வீரசிங்னு ஒரு மல்யுத்த வீராங்கனை.
இதர்களுக்கு இவைகளுக்கெல்லாம் பதில் கொடுக்க வேண்டிய இடத்துலையும் நீங்கள் அரசு இருக்குங்கிறது ஒரு மிக சிக்கலான விடயம். ஸோ பார்ப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ம்
அடுத்த அஞ்சலு ரத்துக்கே ரத்து.
என்ன என்னமோ எம்ஜிஆர் ரத்தத்தின் ரத்தங்கள்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்க.
அந்த மாதிரி கிடையாது.
ஆ ஆமா
தங்கம் தென்னரசு அமைச்சர் இருக்கார்ல, அதே மாதிரி இன்னொரு அமைச்சர் இருக்காரு, கே கே எஸ் ராமச்சந்திரன்.
ஆமா, ரெண்டு பேரும் திமுக அமைச்சர்கள்.
ஆ ரெண்டு பேர் திமுக அமைச்சருக்கு மேலேயும் ஒரு சொத்து குவிப்பு வழக்கு இருந்துச்சு.
ஊழல் வழக்கெல்லாம் இல்லை, சொத்துக்கு வழக்கு.
சொத்து குவிப்பு வழக்கு அதை வந்து முதன்மை நீதிமன்றம் வந்து விடுவிச்சு விட்டுருந்தாங்க.
ஆ ஆமா ஆமா,
இப்போ வந்து அது செல்லாது, விடுவித்து செல்லாது, திரும்ப வாங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கு.
விடுவித்தது செல்லாது. ஆ ஓகே. என்னன்னா ஐயா K K S R Ramachandran அவர்களும் அஹ், ஐயா தங்கம் தென்னரசு அவர்கள் ரெண்டு பேருமே வந்து ஐயா கருணாநிதி அவர்களுடைய கேபினெட்ல இடம்பெற்றிருந்த அமைச்சர்கள்.
தங்கம் தென்னரசு, ஆமாம், ப பழமையான அமைச்சர்கள் அவங்களாம்.
ஆமா, இப்போ ஐயா கருணாநிதி அவருடைய நினைவு தினம் நேற்று, அன்னைக்கு தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு.
ஆ அது பரிசு.
ஆமா, இப்போ ஐயா கருணாநிதி அவர்களுக்கு ஒரு பேர் இருக்கு. என்னது?
ம் Father of modern.
ஃபாதர் ஆஃப் கரப்ஷன், சரி, father of modern Tamil Nadu அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்கு.
தப்பா பேசாதீங்க.
தப்பா பேசக்கூடாது, கொச்சப்படுத்தக்கூடாதுல்ல. அப்படிப்பட்ட ஐயா கருணாநிதி அவர்களுடைய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த ரெண்டு அமைச்சர்களுக்கு அவங்க ஆட்சியில், ஐயா கருணாநிதியுடைய ஆட்சியில ஒரு சொத்து குவிப்பு பண்ணிட்டாங்க, வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்துட்டாங்க.
ஊழல் வழக்கு கிடையாதுங்க, சொத்து குவிப்பு.
அவ்வளோ கிடையாது, வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்துட்டாங்க. அந்த சொத்து எங்க வந்துச்சு?
ஊழல் பண்ணாம வந்துச்சு, உழைச்சி சம்பாதிச்சது வந்துச்சு.
ஆமா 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 ஆமா, பரிசு கொடுத்துட்டாங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஆமா, பரிசுல வந்தது.
அப்படியெல்லாம் இருந்துச்சு இல்லையா? அந்த வள அந்த ஊழல், அந்த சொத்துக்கு வழக்கு, அதுல வந்து சொத்து எப்படி இருந்துச்சுன்றது கேள்வி.
ஆமா,
ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம், செஷன்ஸ் கோர்ட் இல்லையா, அது வந்து விசாரிச்சாங்க.
முத முத ஆமா,
அந்த கேஸ் கிட்ட படி
அந்த கேஸ் கட்டு என்னன்னா, நீங்க எவ்வளவு உங்க இது சொத்து குவிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க கம்மியா சொல்றீங்கண்ணே,
ஒரு பத்தாயிரம் கோடி, ரொம்ப கம்மியா சொல்லணும், ஒரு ஐம்பதாயிரம் கோடி.
கம்மியா சொல்லுங்கன்னு சொல்றேன்.
கம்மியா சொல்லணுமா?
ஆ
ஓகே, ஒரு பத்து கோடி.
நாற்பத்தாறு லட்சம் ஒருத்தர், இன்னொருத்தர் எழுபத்தாறு லட்சம்.
ஆ ஐயா தங்கம் தென்னரசு எழுபத்தாறு லட்சம் தான் வச்சிருக்காப்புல அவருடைய.
ஆமா, அவர் தான். அதே மாதிரி இவர் கே கே எஸ் ராமச்சந்திரன் நாற்பத்தாறு லட்சம் தான்.
ஆ ஓகே, அவங்க மனைவியுடைய பேர் வேற இருக்கு, அது நம்ம வேணாம், நம்ம சொல்ல வேண்டாம் எதுக்கு.
ஆமா,
ஆனா எழுபத்தாறு லட்சம் நாற்பத்தாறு லட்சம் ரொம்ப சின்ன அமௌண்ட்டா இருக்கு.
ரொம்ப சின்ன அமௌண்ட்டுக்கு வந்து ஹைகோர்ட் வந்து ஒரு கவிதையோட முடிச்சிருக்காங்க. அந்த கவிதை தெரியுமா உங்களுக்கு என்ன கவிதைன்னு?
ஆ என்ன கவிதை?
படிக்கிறேன்.
ஆ ஆ ஆ பெரிய மீன்கள் எப்போதும் வலையில் சிக்குவதில்லை அப்படின்னு சொல்லி
பெரிய மீன்கள் எப்போதும் சிக்குவதில்லை அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டு உயர்நீதிமன்றத்தோட நீதிபதியே சொல்லியிருக்காரு.
ஆமா, ஏன்னா ஒரு கவிதை வந்து ஜேம்ஸ் ஜெஃப்ரி ரோச் அப்படிங்கிற ஒரே கவிதை, அதை மேற்கோள் காட்டி பெரிய மீன்கள் எப்பவுமே வலையில சிக்கிறது இல்லைங்க, அதனால நம்ம என்ன பண்றோம், ஈட்டி எறிஞ்சு அதை பிடிக்கிறோம்.
ஆமா, பிடிக்கிறோம் அப்படின்னு களத்துல இறங்கியிருக்காங்க.
ஆமா, அந்த அது என்ன படம், ஏதோ ஒரு படத்துல வந்து மரியான் படத்துல வந்து ஈட்டி எறிஞ்சு பிடிக்கிற மாதிரி பிடிக்க வந்திருக்காங்க போல.
மரியான் படம்.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தங்கம் தென்னரசு அவர்கள் மீதான வழக்கு வந்து அவர் விடுவிக்கப்பட்டது.
ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐயா சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்களுடைய அந்த வழக்கு விடுவிக்கப்பட்டது.
திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாங்க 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 அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க.
ஒரு ஒரு அதிசயம் என்னன்னா, ரெண்டுமே நடந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் செஷன்ஸ் கோர்ட்டில் தான்.
ஒரே நீதிமன்றம்.
ஸோ அந்த நீதிமன்றமே ரெண்டு பேரையும் விடுவிச்சிருக்கிறதுனால சந்தேகம் அதிகமாயிடுச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றம் அங்கே போய் ஆஜராகி தினம் அந்த வழக்கு நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா அப்படின்னு
செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி பன்னெண்டாம் தேதியோ நீங்கள் நேரில் வந்து ஆஜராயிருங்கப்பா அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.
ஹைகோர்ட்ல.
என்ன ஒரு பிரச்சனைனா, எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்துக்கு வேலை என்ன தெரியுமா?
ஆமா,
எம்எல்ஏக்கள் எம்பிக்களை விசாரிக்கிறது தான். இப்போ நீங்கள் போய் நான் அமைச்சர் அப்படின்னா, இப்போதாங்க ஒரு அமைச்சர் வந்துட்டு போனாரு, அதுவும் அவர் மத்திய அமைச்சர், நீங்கள் மாநில அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
நீங்க மாநில அமைச்சர் தான்,
அதனால உங்க பருப்பு வேகாது.
அங்க வேகாது. கிளம்புவாரு கிளம்புவாரு கிளம்புவாருங்கிறாங்க.
அவர் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கிளம்பிட்டாரு.
அவர் இல்லைங்க, அண்ணாமலை அவர்கள் அமெரிக்கா கிளம்ப போறாரு, நாளைக்கு போயிடுவாரு, நாளை கழிச்சு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ ஓ அவரா?
அப்படிலாம் இல்லை, ஒவ்வொரு ஊரா போய் பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு.
என்னமோ கிடையில கிடைக்கிறவர் நாளைக்கு போயிடுவாரு.
அமெரிக்கா படிக்க போறது சொல்றாங்க.
ஓ அப்படியா, சரி ரைட்டு. அமெரிக்கா சீட்டு கிடைச்சிருச்சு, போறியா போறாரா?
சீட்டு கிடைச்சிருச்சு போறாரு. அதுக்கு முன்னாடி போறாரா என்னன்னு தெரியல.
சரி.
நேத்து ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
ம் சரி.
அதுதான் நம்ம அடுத்த அஞ்சல். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெய் ஸ்ரீராம், முருகனுக்கு அரோகரா இப்படிலாம் சொல்லுவாங்க ஸ்டாலின் அவர்கள்.
ம் ஓ யாரு?
எலெக்ஷன் வந்தா இப்படிலாம் சொல்லுவாரு.
ஓ ம்
இன்னைக்கு முருகனுக்கு அரோகரா சொல்றவரு நாளைக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு இவரு.
ஆக்சுவலாக இந்த மாதிரி முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திமுக சொன்ன மாதிரி தெரியல. ஆனால் அவர் என்ன பண்ணார், கையில் ஒரு வேல் வாங்கினாப்புல.
வேல், வெள்ளி வேல்.
யாரு? ஆ வெள்ளி வேல். வெள்ளியில் கொடுத்தா வேலா இருந்தாலும் நாங்கள் வாங்கிக்கோ சார் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் வந்து கையில் ஒன்று வாங்கிட்டாப்புல.
ஆமா
அரோகரான்னு சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் உதயநிதி வாழ்க்கை என்று அவர்கள் கோஷமிடுவார்கள்.
ஆமா, ரெண்டும் ஒண்ணுதாங்க.
எஸ், ரெண்டு ஒன்று தான். வேணும்னா உதயநிதி அவர்கள் வந்து ஒரு படம் நடிச்சார்.
ஏன்னா நம்மளை காக்குறவங்க தான் வந்து கடவுள்.
ஆமாம்.
இவங்களை யாரு காக்குறா?
ஓ அப்படி வராங்களா, சரி.
ஆமா.
இவங்களை காப்பது உதயநிதி அப்படி வச்சுப்போமா?
ம்,
சரி, எப்படின்னா உதயநிதி அவர்கள் வந்து ஒரு படம் நடிச்சார், நெஞ்சுக்கு நீதி அப்படின்னு சொல்லிட்டு.
நெஞ்சுக்கு நீதி.
அந்த நீதியில அந்த நெஞ்சில நீதியெல்லாம் கிடையாது, அது வேற விஷயம்.
சரி.
இப்போ என்னன்னா அந்த படத்துல வந்துட்டு இவர் வந்து உள்ள போவார். உள்ள போகும்போது ஒரு காவி கூட்டம் வரும்.
ஆமா.
அந்த காவி கூட்டம் முப்பாட்டன் முருகனுக்கு அரோகரான்னு ஒரு க பேனர் பிடிச்சோம்.
ஆ,
ஆக்சுவலா தமிழ்நாட்டில் முத முதல்ல முருகனை வந்து அரசியல் மயப்படுத்தினது அல்லது பண்பாட்டு அரசியல் மயப்படுத்தினதுன்னு கேட்டால் அது தமிழ் தேசிய இயக்கங்கள் தான்.
நாம் தமிழர் கட்சியும் அதோட வீரத்தமிழர் முன்னணியும் தமிழ் தேசிய இயக்கங்களும்.
ஆமா ஆமா. ஆனா அதை வந்து காவி கூட்டத்தோட சேர்த்து டீஃபேம் பண்ற வேலை யார் பார்த்தா?
உதயநிதி அவர்கள், நடிகர் உதயநிதி அவர்கள், முன்னாள் நடிகர்.
ஆஹ் நடிகர் உதயநிதி அவர்கள், முன்னாள் நடிகர் அல்லது முன்னாள் அரசியல்வாதியாக கூட ஒரு நாளை பின்ன ஆகலாம், அதெல்லாம் வேற வாய்ப்பு.
ம்,
ஆனால் என்னன்னா இந்த டிஃபேம் பண்ற வேலை என்ன பண்ணா திராவிட இயக்கங்கள் பண்ணும்.
ஆமா.
முப்பாட்டன் முருகன் சொல்றாரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவங்களே என்ன பண்றாங்க கடைசி?
முருகருக்கு மாநாடு நடத்த போறாங்க.
ஆமால மறந்துட்டோம், முத்தமிழ் முருகன் மாநாடு.
ஆமா, முருகர் மாநாடு. ஆமா,
இப்ப என்ன பண்ண போறாங்க அந்த மாநாட்டுல?
அதுக்கு இவர் பதில் சொன்னார்ல அண்ணாமலை கேட்டதுக்கு டக்குன்னு அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு தெரியுமா?
ம் ஆமா ஆமா, சேகர் பாபு அவர்கள், அதாவது கோவிலுக்கே நேர்ந்து விடப்பட்ட ஒரு அமைச்சர்.
ஆ, அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அறநிலைத்துறையோட அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஆமா ஆமா, அவர் என்ன சொல்றாப்புல? ம்
பக்தர்கள் வழிபாட்டிற்கு உரிமை உள்ளது, திமுக திமுக அரசு அதில் தலையிடாது.
பக்தர்கள் வழிபட உரிமை இருக்கு. இந்த பழனி கோயில்ல இந்துக்கள் எல்லாரும் உள்ள வரக்கூடாதுன்னு இவங்க தானே சொன்னாங்க.
ஆமா, அடுத்த அடுத்த லைன் தான் அல்டிமேட்டு.
ஆ ஜெய் ஸ்ரீராம் என்றான்.
ஜெய் ஸ்ரீராம் என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், முருகனுக்கு அரோகரா என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், அதுக்கப்புறம் கோவிந்தா கோவிந்தா என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், ஓம் முருகா என்றாலும் ஏற்றுக்கொள்வோம்.
ஆ ம் இது அண்ணாமலை சொன்னதை ஏன் இப்ப படிச்சிட்டு இருக்க?
ஏங்க சேகர் பாபு சொன்னதுங்க இது.
சேகர் பாபு சொன்னது நான் ஏய் இரு இரு சேகர் பாபு திமுக, அண்ணாமலை பாஜக.
ஜெய் ஸ்ரீராம். ஆமா. ம்.
அவர் என்ன சொல்றாரு? எலெக்ஷன் வந்தா ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவாங்க, அரோகரா சொல்லுவாங்கன்னு அவர் சொல்றாரு. இவர் என்ன சொல்றாப்புல?
அதே தான் சொல்றார். ஜெய் ஸ்ரீராம் என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், முருகனுக்கு அரோகரா என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், கோவிந்தா கோவிந்தா என்றாலும் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு இருக்காரு.
அவர் சொன்னது இவர் அக்செப்ட் பண்ணியிருக்காப்புல. ஆனா வேற வேற கட்சி.
அக்செப்ட் பண்ணிரு. வேற வேற கட்சி. கடைசி பாயிண்ட் முடிக்கிறாரு.
சரி.
முருகனுக்கு மாநாடு என்பது பொதுவானது, மத்திய இணையமைச்சர் எல்முருகனை நாங்க வரவேற்கிறோம்.
ஆ ஓ முருகனுக்கு மாநாடு, முருகனை வரவேற்கிறோம்.
இதுவே ஒரு அழை ஆமா இதுவே ஒரு அழைப்பா எடுத்துக்கிட்டு நீங்க வாங்க.
சரி விடு. அதாவது ஆ சொல்லு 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 சொல்லு.
இதுல அடுத்து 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 இன்னும் முடியலைங்க, கடிதாசி பெருசுங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் வந்து இதுல பங்கேற்பாரு, உதயநிதி அமைச்சர் அவர்களும் பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லி போற பக்கத்துல கோர்த்து விட்டு போயிருக்காரு.
ஆ ம் இப்போ என்னன்னா, நெஞ்சுக்கு நீதி படத்துல வந்து அந்த பேனர் வச்சுட்டு வருவாங்க இல்லையா, அந்த காவி கூட்டம், அது வேற யாரும் கிடையாது, சரிங்களா?
ஆமா, இவங்க தான் ஓ செல்ஃபா கண்ணாடியை பார்த்துருக்காங்க
திமுக தான். ஆ வேற ஒன்றும் கிடையாது. நாங்கள் தான்டா வர்றோம், எங்களை தான்டா நாங்கள் காமிச்சிருக்கோம், வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க காமிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் அதாவது நாம் தமிழர் அதை எடுத்துச்சு, தைப்பூசத்தை திருமுருக பெருவிழா அப்படின்னு கொண்டு வந்தாங்க.
அப்படின்னு கொண்டாடினாங்க. அரசு விடுமுறை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அப்படிலாம் கொண்டு வந்து அதை வந்து மக்களிடையே வந்து முருகர் தமிழ் கடவுள்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க, அன்னைக்கெல்லாம் குறை சொன்னாங்க.
ஆமா, இன்னைக்கு இவங்களே முருகர் மாநாடு.
ஆனால் எப்படிப்பட்ட முருகர் மாநாடு?
ம்
பழனி கோயிலுக்குள்ள இஸ்லாமியர்களை விடக்கூடாது, கிறிஸ்தவர்களை விடக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனை உருவாக்கிட்டு, ஆமாம் அப்படியெல்லாம் உருவாக்கிட்டு அதற்கு பிறகு முத்தமிழ் முருகன் மாநாடு.
ம் ஆமா, போர்டெல்லாம் வச்சாங்கல்ல.
வேற ஒன்றும் கிடையாது. கம்பன் கழகம்னு சென்னையில் ஒன்று இருக்குல்லப்பா, அந்த கம்பன் கழகத்தின் நிறுவனர்களில் முக்கியமான ஒருத்தர் இருக்கிறார், இஸ்லாமியர் இல்லையா?
ஆமா. ம் ஆமா,
அது மட்டும் இல்லை, செய்கு தம்பி பாவலர். செய்கு தம்பி பாவலர் யாரு? ஒரு இஸ்லாமியர்.
இஸ்லாமியர் இல்ல, தமிழ்நாடு முழுக்க பல கோயில்களோட அறநிலைத்துறை, அந்த அறநிலைத்துறை அறங்காவலர்களா வந்து இஸ்லாமியர்கள் பல பேர் இருக்காங்க.
எஸ், அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல இவங்க வர்றாங்களாம்.
வர்றாங்களா? எங்க வராங்க?
இந்த பழனி கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்றாங்க.
ஆமா,
இப்போ முருகனுக்காக ஸ்டாலின் அவர்கள் வராரா, இல்ல எல் முருகனுக்காக வராரா?
முருகனுக்கு அரோகரா.
எல் முருகனுக்கு
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.